திமுக ஒரு கேடுகட்ட கட்சின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் ஒரு முறை அதை நிறுவிருக்கிறாங்க. அவங்க நிறுவனது கூட பெரிய வியப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தாங்க போட்டி அப்படின்னு ஒரே ஒரு போட்டி திமுகவுக்கு தவெக தான் அப்படின்னு பேசிட்டு வந்தார்ல விஜய். நான் வந்துட்டு நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் அந்த பக்கமே தலை வச்சு படுக்காமல் இருக்காரு. அந்த விஜய் அவருடைய தவெகவும் திமுகவுக்கு ஈக்குவலான ஒரு கேடுகட்ட கட்சி தான் அப்படின்னு இன்னைக்கும் நிறுவிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எதனால நம்ம அப்படி சொல்றோங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் போன காணொலியில தான் முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏற்பளியுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா, இந்த மாதிரி சொன்னால் கொஞ்சம் நிறைய பண்ணுவாங்கன்னு சொல்லி நண்பர்கள் சொன்னதுனால சொன்னேன். உண்மையிலேயே சொன்ன பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் கணிசமான ஏற்பளிப்பாளர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு தொடக்கத்துலேருந்து என் காணொலிகளை பார்க்குறவர், அவரே வந்து நேற்று தான் நான் இவ்வளோ நாள் பார்க்குறேன், ஆனால் நான் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு எனக்கு தெரியாது கார்த்தி, இப்போ நான் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. அதனால் மீண்டும் ஒரு முறை இனிமேல் தினமும் சொல்ல சொல்லி சொல்கிறாங்க, சொல்லிடுறேன் நானும். இனிமேல் இதுவரை ஏற்பளிக்காதவங்க ஏற்பளிச்சிருங்க, வர காணொலிகளை பாருங்கள், பின்னூட்டம் விடுங்க, கட்டாயம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இப்போ செய்திக்குள்ளே போயிடுவோம். திமுகவை எதுக்கு இன்னைக்கு வந்து திடீர்னு கேடுகெட்ட கட்சி சொல்ல, திடீர்னு சொல்ல தினமும் சொல்கிறது தான், இன்றைக்கும் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. என்னன்னா, செந்தில் பாலாஜி தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துருக்குறாங்க. இது பின்புலம் என்னன்னா, அவர் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு இருந்துச்சு இல்லையா, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, பண மோசடி வழக்கு. என்னன்னா, அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினஞ்சு அம்மையார் ஜெயலலிதா அவருடைய தலைமையிலான ஆட்சியில் இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். அப்போ வேலை வாங்கி தருவதாக, போக்குவரத்து துறையில் வேலை தருவதாக பலர்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாத்தினார். இதுதான் வழக்கு, இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காசு வாங்கினதை திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்லி அதுக்கு பிறகு அவர் எல்லாருக்கும் தெரியும் அவரோட பயணம். அங்கே இருந்தார். அதுக்கு பிறகு அதிமுகலேயே இபிஎஸ் தரப்பில் நின்னார். அது டிடிவி தினகரன் பிரிஞ்சு போகும்போது டிடிவி தினகரன் கூட போனார். அதுக்கு பிறகு திமுகவுக்கு வந்துட்டார். திமுகவுக்கு வந்த பிறகு அவர் தான் கரூரின் மன்னனாக, கிட்டத்தட்ட திமுகவின் கஜானாவாக மாறிட்டார். அப்போ அவருக்கு வந்து மின்சாரத்துறையும் ஆயத்தீர்வுத்துறை, இந்த டாஸ்மாக் எல்லாத்துக்கும் அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாலாம் தேதி அவர் வீட்டில் ஒரு சோதனை நடக்குது.
அந்த இடி அமலாக்கத்துறை சோதனை நடக்குது. அந்த சோதனையை செய்துட்டு அன்னைக்கு இரவே அவரை கைது செஞ்சுட்டு போகிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், அந்த ஆஸ்கர் நடிப்புலாம் நடிச்சிருப்பார்ல, அப்படியே படுத்து உருண்டு நெஞ்சு வலின்னு தான் சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போய் அவர் மருத்துவமனை இதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஓராண்டுக்கும் மேலே, கிட்டத்தட்ட அது ஜூனில் போனார்னா செப்டம்பரில் அடுத்த ஆண்டு இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் தான் அவர் வெளியே வர்றார். வரும்போது அவர் ஜாமீன் பிணை கிடைத்து வராரு. பிணை கொடுக்கும்போது அவருக்கு சொல்லப்பட்ட ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு கருத்து என்னன்னா, ஒன்று பிணை இல்லைன்னா அமைச்சர் பதவி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வெளியே வந்த உடனே அவர் அமைச்சராயிருவார். அமைச்சரானார்னா இருக்கிற சான்றுகளெல்லாம் அழிச்சிருவார். அதனால அவரை வந்து வெளியே விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அமலாக்கத்துறையில முன்வைக்கப்பட்ட கருத்து. அதனால நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, உங்களுக்கு ஒன்றே அமைச்சராக இருக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு பிணை கிடையாது, அப்போ நீங்கள் ஜெயிலே தான் இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பிணை தரோம், அமைச்சராகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த தீர்ப்பை வழங்கினவர் யாருன்னா நீதிபதி ஓகாங்கிறவர் தான். அவர் வந்து இப்போ பணி ஓய்வு பெற்று போயிட்டார். அவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு இப்போ வந்து இவங்க இந்த வழக்கை, என்ன வழக்குனா, அதில் அவர் கொடுத்த அந்த தீர்ப்பில், இந்த பிணை கொடுத்த அந்த தீர்ப்பில் கடுமையான பல சொற்கள் பல இது பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு போகிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த அமைச்சராக இருக்கீங்களா இல்லை பிணை வேணுமான்னு கேட்டது, அதையும் சேர்த்து நீக்குங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு கருத்து தான். முதல் இப்போ இருக்கிற ஒரு பேர் சூரியகாந்த், நீதிபதி சூரியகாந்த். அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் எதுக்காக நீதிபதி ஓகா ஓய்வு பெற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து இந்த வழக்கை தொடுக்குறீங்க, இதில் உள்நோக்கம் இருக்கிறது போல தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, அதெல்லாம் சொல்லப்பட்டது கருத்து தான், அது தீர்ப்பு கிடையாது, நீங்கள் அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு உயர் உச்சநீதிமன்றம் எங்கேயும் சொல்லலை, அமைச்சர் ஆகணும்னா ஆகலாம், அதெல்லாம் சொல்லப்பட்ட கருத்து தான். ஆனால் நீங்கள் அவர் ஓய்வு பெற வரைக்கும் காத்துட்டு இருந்துட்டு இந்த வழக்கை இப்போ தாக்கல் செய்யறதை பார்க்கும்போது சரியா தெரியலன்னு சொல்றாரு. செந்தில் பாலாஜி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் யாருன்னா கபில் சிபல். எல்லாருக்கும் நினைவு இருக்கும், காங்கிரஸோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர். அவர் முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தொடர்ச்சியாக அவர் அமைச்சராகவும் இருந்தார், ஒன்றிய அமைச்சராக இருந்தவர் தான். மிக மூத்த வழக்கறிஞர்கள்ல ஒருத்தர் அவர். அந்த கபில் சிபல் தான் இவருக்காக மிக திறம்பட வாதம் செய்து இவரை வந்து இன்னைக்கு காப்பாத்திருக்கிறார். இப்போ அடுத்த நிலைக்கும் கொண்டு போறாங்க. என்னன்னா, நீதிபதி இதெல்லாம் கேட்டுட்டு, சரி உங்களுக்கு அமைச்சர் ஆகணும்னா நீங்க தனியா ஒரு மனுவை தாக்கல் பண்ணுங்க, நாங்கள் அதில் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இப்போ ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி தரப்புல தனியாக ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு அந்த மனு மீதான ஒரு தீர்ப்பை நீங்கள் அமைச்சர் ஆகணும்னா ஆகிக்கலாம் அப்படின்னு இந்த சூரியகாந்துங்கிற நீதியரசர் சொல்ல போறாரு. வெகு விரைவில் தேர்தலுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக போகிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குற செய்தி. நமக்கு என்ன கேள்வினா, உங்களுக்கு திமுகவில் எவ்வளோ நூற்றி இருபத்தி அஞ்சு கிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதிக அளவு உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அமைச்சர்களா? முப்பத்தி மூணோ முப்பத்தி நாலு பேர் இருக்கலாம் அதிக அளவு, அவ்வளோதான். அந்த முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பேருக்கு உங்களுக்கு அந்த நூற்றி இருபத்தி அஞ்சு பேர்ல யாருமே இல்லையா? உங்களுக்கு செந்தில் பாலாஜியே தான் வேணுமா? அப்படிதான்னா அப்ப திமுக எவ்வளோ ஒரு கேவலங்கெட்ட ஒரு நிலையில இருக்குங்கிறது நமக்கு அது காட்டுது. இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு திறனற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அமைச்சராக்கக்கூடிய தகுதி பெறாத இத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கிறாங்கன்னா அதை திமுக மக்களுக்கு இப்போ அறிவுறுத்துது. இதை பார்த்துட்டு மக்கள் யாரெல்லாம் இவங்க அமைச்சராக்கலையோ அவங்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை தேர்ந்தெடுக்காம இருக்கிற ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லை, அது உண்மை இல்லைன்னா அப்ப எதுக்கு நீங்க செந்தில் பாலாஜிக்காக மீண்டும் இவ்வளோ இத்தனை முறை போகணும்? கபில் சிபல் ஒன்றும் சாதாரண ஒரு வழக்கறிஞர் இல்லை, மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர் அணுகுறாங்க. செந்தில் பாலாஜி தனியாக அணுகுனாருன்னா சொல்ல முடியாது, திமுக சார்பாக தான் அணுகியிருப்பாங்க. அப்போ பண்றாங்க அப்படின்னா திமுகவுடைய நோக்கம் என்ன? அப்படி என்ன உங்களுக்கு செந்தில் பாலாஜியை ஆக்கியே ஆகணும், நாங்கள் அமைச்சர் ஆக்கியே தீருவோம்னு திமுக கங்கணம் கட்டி கொண்டு இருப்பதற்கான காரணம் என்ன? செந்தில் பாலாஜி என்ன ரொம்ப தூய்மையானவரா? இன்னைக்கு இவ்வளவு கேவலம் கெட்டு இருக்கு. தமிழ்நாடோட பேரும் தானே சேர்த்து கெடுது. தமிழ்நாட்டில இருந்த ஒரு அமைச்சர் அவரு ஊழல் குற்றச்சாட்டுல எப்படி வாங்கின ஊழல் பணத்தை திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அதுலேயே நிறுவப்படுது அவர் ஊழல் செய்திருக்கிறார், வாங்கியிருக்கிறார்னு. அதுக்கு மேல என்ன வேணும்? அதுதான் சொல்றாங்க உயர் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குல முகாந்திரம் இருக்கு செந்தில் பாலாஜி செய்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப இவர் திரும்ப அமைச்சரானா கூட அவர் இப்பவே சொல்லிட்டாரு, அந்த சூரியகாந்த்ங்கிற நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க ஆகலாம், ஆகிட்டு நீங்க இப்ப ஆகக்கூடாதுன்னு முன்னாடி கருத்து சொன்னது கூட எதுக்காகனா, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வலுவான ஒரு பதவி அமைச்சர் பதவிங்கிறது, அதுல இருந்துட்டு இருக்கிற சாட்சியங்களை நீங்க கலைச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க உங்களுக்கு கொடுக்கல. இப்ப நாங்க உங்களுக்கு கொடு கொடுக்குறோம், ஆனா நீங்க என்னைக்காவது சாட்சியங்களை கலைக்கும் வேலையில் ஈடுபட்டீர்கள் என்று எங்களுக்கு தெரிய வந்தால் உடனடியாக நாங்கள் அமைச்சர் பதவியில நீங்க இருக்கக்கூடாதுன்னு உங்க பிணையையே ரத்து செஞ்சிருவோம், திரும்ப ஜெயிலுக்கு போய் கம்பி எண்ண வேண்டியிருக்கும் செந்தில் பாலாஜிங்கிறது தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் அதாவது ஊழல் ராணி அப்படின்னு ஜெயலலிதாவை பார்த்து திமுக காரங்க சொல்லுவாங்க. உங்க கட்சியில ஊழல் ராஜா ஒருத்தரை தான் நீங்க அமைச்சராக்கணும்னு இவ்வளவு துடியா துடிக்கிறீங்க. அது கூட நாங்க சொல்லலை, உங்க முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர், உங்கள் கட்சியின் தலைவர் தான் சொன்னாரு, செந்தில் பாலாஜி கெட்ட கேட்டுக்கு அவர்லாம் முதல்வர் பட்டியல்ல அவர் பேரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் பேசினார்ல. அவர் செய்யாத ஊழல் ஊழலா அவரும் அவரோட தம்பியும் சேர்ந்து கரூரையே கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க எல்லாம் சொன்னார்ல. அப்ப இதெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு இவ்வளவு துடியா துடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன உங்களுக்கு செந்தில் பாலாஜி?
இன்னொரு கேள்வியும் வருது இந்த இடத்துல. பாஜக உண்மையிலே திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்குதுன்னா எல்லாருக்கும் தெரியும், சிபிஐ இடி உட்பட எல்லாத்தையும் கைப்பாவையாக பயன்படுத்துகிறது பாஜகங்கிற குற்றச்சாட்டு இங்க பொதுவெளியில நீண்ட காலமா இருக்கு. இப்ப நமக்கு என்ன கேள்வினா, அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு இத்தனை பேர் மேல பயன்படுத்துற பாஜக திமுக மேல உண்மையிலே கடுமையா ஏன் பயன்படுத்த மாட்டாங்க? செந்தில் பாலாஜி இவ்வளவுதான், இதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அம்மையார் ஜெயலலிதா இறக்குறாங்க. இறக்கும் போது அவங்க மேல அந்த ஊழல் வழக்கு வந்து கிட்டத்தட்ட முடிகிற நிலைன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சிருச்சு, தீர்ப்பு மட்டும்தான் அறிவிக்கப்படலை, அப்படியே இருக்கு அவங்க இருக்கிற வரைக்கும். அவங்க இறக்குறாங்க. இறந்த பிறகு ஓரிரு மாதங்கள்ல பன்னீர்செல்வத்தை மாத்தி அந்த இடத்துக்கு சசிகலா வர்றதுக்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. கவர்னர்கிட்ட போயிட்டு அதுக்கான மடல் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. இது நடக்கும்போது தான் அவ்வளவு நாள் ஒத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த தீர்ப்பு திடீர்னு ஒரு வாரத்துக்குள்ள அந்த தீர்ப்பு வருது. அடுத்த வாரத்துல அம்மையார் சசிகலா சிறைக்கு செல்கிறார். அப்ப இந்த அளவுக்கு வேகம் அந்த இடத்துல நீதிமன்றம் காட்டுச்சு. காரணம் என்ன? பின்புலத்துல யார் இருந்தாங்கன்னு பார்க்குறவங்களுக்கு புரியும். அது அதே வேகம் இங்க செந்தில் பாலாஜி மேலேயோ அல்லது திமுக அமைச்சர்கள் மேலேயோ இந்த பாஜக காட்டாததுக்கான காரணம் என்னன்னு விமர்சனம் எழுமா எழாதா? இப்ப இந்த இடத்துல தான் திமுகவும் பாஜகவும் ஒரு கள்ள கூட்டணியில இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் வைக்கப்படுற குற்றச்சாட்டு சரின்னு நிறுவப்படுது. இப்ப நான் இதுல என்ன சொன்னேன், செந்தில் பாலாஜி திமுக இதெல்லாம் பேசிட்டோம் இல்லையா? அதுல திமுக சார்பா, அதாவது செந்தில் பாலாஜி சார்பா ஆஜரான வழக்கறிஞர் யாரு? கபில் சிபல். அவர் எந்த கட்சி? காங்கிரஸ். காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இந்த கேடுகட்ட இன்னொரு திமுகவுக்கு நீங்க மட்டும் இல்லடா கேடுகட்ட கட்சி, நாங்களும் கேடுகட்ட கட்சி தான் அப்படின்னு வருதுல தவெக. அந்த தவெக சார்பில் சார்பில் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போனது தெரியும். அங்க போயிட்டு பாஜக தரப்புல சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். இப்ப வந்திருக்கிற செய்தி என்னன்னா, அங்க காங்கிரஸ் தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா இது வந்து விஜய் இதை இன்னும் விரும்புறாரு. காரணம் என்னன்னா, பாஜக நமக்கு அணுக்கமா இப்ப இருந்தாலும் அவங்களோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது ஒரு தேர்தல் அரசியல்ல நமக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு விஜய் நினைக்கிறாராம். அதனால என்ன பண்ணியிருக்காங்களாம், ஆதவ் அர்ஜுனா வழியா அங்க காங்கிரஸ் தலைமையை எட்டுறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே ராகுல் காந்தியை இவருக்கு கூப்பிட்டு பேசினதா சொன்னாங்க. கூப்பிட்டு பேசுறாங்கன்னா அப்படியே பேசிக்க வேண்டியதுதானே, மத் அதுக்கு எதுக்கு ரா ஆதவ் அர்ஜுனாவை நேரில் அனுப்பணும் அப்படின்னா நமக்கு தெரியல. ஆனா ஆதவ் அர்ஜுனா அங்க போயிட்டு பிரவீன் சக்கரவர்த்தின்னு அவங்களோட ராகுல் காந்திக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற வட்டம்னு சொல்றாங்க.
காங்கிரஸுடைய அறிவுசார் ஒரு குழுவில் இருக்காரு, வழக்கறிஞராக இருக்காருன்னுலாம் சொல்றாங்க. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. என்ன பேச்சுவார்த்தை? காங்கிரஸ் அங்கேயும் பவர்ல இல்லை, அங்க ஆட்சியில இல்லை, இங்கேயும் ஒன்றும் ஆட்சியில இல்லை. அப்ப காங்கிரஸ் கிட்ட எதுக்கு பேசுறாங்கன்னா, காங்கிரஸ் கிட்ட சொல்லி திமுக கிட்ட பேசி லாபி செய்யறாங்க, நீங்க வந்து பெரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு. எதுக்குடா பெரிய நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட சொல்லணும்? ஏற்கனவே திமுக தான் எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கலையே, இது வரைக்குமே எடுக்கலையே. உண்மையிலே நீங்க சொல்லுங்க, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க. கொஞ்சமாச்சும் ஈவு இறக்கம் இருந்தா வந்துடலாம் அவங்களே. சரி வரல, தலைமறைவா இருக்காரு. இன்னைக்கு ஒன்பது நாள் முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒன்பது நாள் முடிஞ்சிருச்சு, நிறைவடைஞ்சிருச்சு. ஒன்பது நாளா ஒருத்தர் தலைமறைவா இருக்காரு. யாரு? கட்சியின் பொதுச் செயலாளர், தலைவருக்கு அடுத்த நிலையில இருக்கிறவர். அந்த பொதுச் செயலாளர் தலைமறைவா இருக்காரு, அவரை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாலின் அரசு இருக்கு, திராவிட மாடல் அரசு இருக்கு. இந்த அரசு கிட்ட லாபி பண்ணி எங்க மேல எதுவும் நடவடிக்கை, இதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்காம இருக்க முடியும்? உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எத்தனை இடத்துல இந்நேரம் எடுத்திருக்கணும். நீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கூட விட்டுருங்க. கோவை விமான நிலையத்திலேருந்து ஒரு ரோட் ஷோ நடத்தினார் முன்னாடி, அப்போ அங்க அதே மாதிரி கலைபரமாச்சு, அதெல்லாமே விட்டுருவோமே. இந்த மாநாடுகள் நடந்ததெல்லாம் கூட விட்டுருவோம். இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம்னு இவர் வந்து ரோட் ஷோ நடத்த ஆரம்பிச்சு எப்ப திருச்சியில நடத்தினார், அதே நாள் அரியலூர்ல நடத்தினார், அதுக்கு பிறகு நாகப்பட்டினத்துல நடத்தினாரு, திருவாரூர்ல நடத்தினார் அடுத்த வாரம். அதுக்கு பிறகுதான் நாமக்கல், கரூர். கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். மீதி அஞ்சு இடம் இருக்குல்ல, நான் கரூருக்குமே அந்த நடவடிக்கை எடுக்கல, ஆனா மீதி அஞ்சு இடம் இருக்குல்ல, அஞ்சு இடத்துலையும் அவங்க வந்து போன பிறகு அந்த இடம் காலக்கேயர்கள் வந்து போன மாதிரி அப்படியே கலேபரமா, அப்படியே செருப்பு, துண்டு, துணி எல்லாம் எங்க கைட்டி போட்டு எங்க போவானுங்கன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வர முடியுமா? இப்படி வந்து போக முடியுமா? என்ன எனக்கு அதை புரிஞ்சுக்கவே முடியல. போனா கூட சரி, ஒரு ஒரு கால் மணி நேரம் எங்கேயோ தள்ளி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் செருப்பு இங்கே தான் எங்கேயோ விட்டுட்டேன்னு வந்து தேடுவீங்களா இல்லையா? அது எப்படிங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஐநூறு செருப்பு விட்டுட்டு போறானுங்க? என்ன மாதிரி மனநிலையில இருக்கிறவன் இப்படி இருப்பான்? ஒவ்வொரு இடத்துலையும் திருச்சியில, அரியலூர்ல, நா நாகப்பட்டினத்துல, திருவாரூர்ல, நாமக்கல்ல இங்கெல்லாம் நடந்ததுக்கு அங்க போய் ஏறினது, அந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறது மட்டும் எத்தனை இடத்துல செஞ்சு, சென்னையில ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, எத்தனையோ ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கு. என்னைக்காவது யாராவது இந்த தடுப்புகளெல்லாம் உடைச்சிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனா, அதுவும் இவனுங்க நடத்தின ஆர்ப்பாட்டம் வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷம், முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாத்தையும் உடச்சிட்டு போயிட்டாங்க. நம்மளாம் மணிக்கணக்காக நடத்துவோம், ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி எதையும் உடச்சிட்டு போனது கிடையாது. இத்தனைக்கும் நம்ம அங்கிருந்து விலகும் போது முழுக்க தூய்மை செஞ்சு வச்சுட்டு போவோம். இப்படி ஒரு ஒழுக்கமான கட்சி, இப்படி ஒரு ஒழுங்கியமான கட்சி.
இது இதுக்கு இவங்களுக்கு எப்படி இந்த திருச்சியில செய்ததுக்கு, அரியலூர்ல செய்ததுக்கு, நாகப்பட்டினத்துல செய்ததுக்கு, திருவாரூர்ல செய்ததுக்கு, நாமக்கல்ல செய்ததுக்கெல்லாம் ஏன் இது வரைக்கும் வழக்கு தொடுக்கல? ஏன் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சவங்கள, ஏற்பாட்டாளர்களை கைது செய்யல, அல்லது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, குறைஞ்சது தண்டம் விதிக்கல, ஃபைன் போட்டு அங்க பொது சொத்து எவ்வளோ சேதமாயிருக்கோ அது எல்லாத்துக்கும் காசு வாங்கணுமா இல்லையா? இவனுங்க பாட்டு எல்லாம் செருப்பு போட்டுட்டு துணியை போட்டுட்டு ரோட்டே அப்படி கலவரமா ஏதோ கலவரம் நடந்த இடம் மாதிரி மாத்திட்டு போறாங்களே, அப்ப அதுக்கான தொகை அதை வந்து தூய்மை செய்யறாங்களா? அவங்க அவங்களுக்கு எவ்வளவு வேலைங்க அன்னைக்கு. அப்ப அந்த தூய்மை பணியாளர்களுக்கான சம்பளத்தை ஒரு மாச சம்பளமாவது நீங்க கொடுத்துட்டு போங்கன்னா அவங்க கிட்ட வாங்கணும்ல, ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கணும்ல இந்த மாதிரி. ஏன் எதையுமே செய்யலை இவங்க? இப்படி எதுவுமே செய்யாம ஒரு என்ன சொல்றது, ஒரு துணிவற்ற, துணிச்சலற்ற, முதுகெலும்பற்ற ஒரு ஆட்சியா தான் இந்த திமுக ஆட்சி இருக்கு. அந்த ஆட்சி கிட்ட, அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட இதுக்கு மேலேயும் எதுவும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. என்ன இது வரைக்கும் என்ன எடுத்துட்டாரு, இனிமேல் எடுத்துட போறாரு? செத்து நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு ஒன்பது நாள் ஆயிருக்கு, இதுக்குள்ளேயே எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்காதவர் இனிமேல் என்ன புதுசா எடுத்துருவாரு? அப்ப அவர்கிட்ட போய் லாபி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். காங்கிரஸ் வழியா இப்படி வராங்க, காங்கிரஸ் வழியா வந்து திமுக கிட்ட பேசுறாங்களாம், பேசி அந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க. இதனாலதான் சொன்னேன், திமுக கேடுகெட்ட கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், நிறுவப்பட்ட உண்மை. இப்ப உங்களுக்கு சற்றும் குறைவில்லாதவங்க, அவர் ஒவ்வொரு வாட்டியும் மேடையில சொன்னார்ல, இனிமேல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு. உண்மையிலேயே போட்டி தான், யாரு கேடுகெட்ட கட்சிங்கிறதுல.